ரெடினா ரெடின் சேலம் மாநகரத்தில் பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் மற்ற மகிழ்ச்சி ரொம்ப நாள் கழிச்சு சேலத்திற்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் செந்தில் அவர்கள் இந்த பகுதியில் முன்னாள் எம்பி இருந்த அர்ஜுனன் ஐயா அவருடைய இல்ல திருமண விழாவிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம் மணமக்களை இருக்கின்றோம் அதன் பிறகு பத்திரிகையாளர் நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் முக்கியமா இரண்டு மூன்று பிரச்சனைகளை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் தினமும் கூட நம்முடைய பிள்ளைங்க மூன்றாவது மொழி படிக்கணுமா வேண்டாமா படிக்க வேண்டும் என்றால் எந்த மொழி படிக்கணும் அது கட்டாய மொழியா இதையெல்லாம் நாம அரசியல் கட்சிகள் எல்லாம் பேசணும் பாரதிய கட்சி ஆண்டவன் கொடுத்த ஒரு சந்தர்ப்பமாக இதை பார்க்கிறோம் ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக கொண்டு லட்சத்தை தாண்டி இருக்கு அரசு பள்ளி ஐம்பத்தி இரண்டு லட்சத்தில் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது சிபிஎஸ்இ பள்ளிகள் இரண்டாயிரத்தி ஆறு அப்ப பாத்தீங்கன்னா பள்ளிகளுக்கு குறைவாக இருந்த சிபிஎஸ்இ இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இரண்டாயிரத்தி பத்து பள்ளிகளை தாண்டி இருக்கு சிபிஎஸ்இ பள்ளிகள் ஒரு ஒரு ஆண்டும் கூட தமிழகத்திலே பெரும் வளர்ச்சி நிறைய பேர் சிபிஎஸ்இ ஸ்கூல் வேணும்னு கேக்கிறாங்க ஐபியாக இருக்கட்டும் ஐசிஎஸ்சி ஆக இருக்கட்டும் இதுவும் கூட ஒரு பெரிய வளர்ச்சியை பார்க்குது அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுடைய வளர்ச்சியை விட தனியார் பள்ளிகளுடைய வளர்ச்சியும் தனியார் பள்ளிகளை படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் அதிகமாக இருக்கு இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி கம்பீரமாக ஆணித்தரமாக சொல்லுகின்றோம் தமிழகத்தில் மூன்று மொழிகளை குழந்தைகள் நரேந்திர மோடி புதிய கல்விக் கொள்கையில சொல்லி இருப்பது போல படிக்கணும் நம்முடைய பாடமொழி தமிழ் மொழியில் இருக்கணும் ஆங்கில மொழி இருக்கணும் ஒரு விருப்ப மொழியாக ஒரே ஒரு பேப்பர் ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர் விருப்ப மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியில் இருக்கணும் அது நம்முடைய திராவிட மொழியாக இருந்து இருக்கக்கூடிய மலையாளமோ கன்னடமோ தெலுங்கு இந்த மாதிரி இருந்தாலும் சந்தோஷம் ஹிந்தி சமஸ்கிருதம் ஏதாவது ஒரு மொழி விருப்ப மொழியாக மக்கள் எடுத்து படிக்கிறோம் ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து சொல்றாங்க ஏகமனதாக எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு பக்கம் நிக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி நாம ஒரு பக்கம் நிக்கிறோம் இதைதான் ஒரு வார காலமா பாக்குறீங்க நாம ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் நடத்தக்கூடிய பள்ளிகளையும் நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம் எப்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நிறைய பள்ளிகள் நடத்துறாங்க ஹிந்தி கட்டாயமா சொல்லிக் கொடுக்கிறாங்க இது பல ஆழமா பேசணும் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா விஜய் அவர்கள் என்ன சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க அப்படின்னு நாம பேசணும் இன்னைக்கு விடுதலை திருத்திகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளி இன்று காலை என்னுடைய முகநூல பதிவு செஞ்சிருந்தேன் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க ப்ளூ ஸ்டார் ஸ்கூல் வேலச்சேரி ப்ளூ ஸ்டார் ஸ்கூல் வேலச்சேரி சேர்மன் யாருன்னா தொல் திருமாவளவன் அந்த பள்ளியினுடைய சேர்மனே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த பள்ளியிலும் கட்டாய மொழியாக மூன்றாவது மொழியாக ஹிந்தி சொல்லிக் பட் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க குழந்தைகளுக்கு அட்மிஷன் போடுறாங்க சேர்மனா இருக்கிறாங்க ஹிந்தி சொல்லிக் கொடுக்கிறாங்க ஆனா இதே தலைவர்கள் மேடையில் மைக் எடுத்து பத்திரிக்கை நண்பர்கள் முன்பு பேசும்போது வேறொரு வாக்கியத்தை பேசுறாங்க இல்ல இல்ல ரெண்டு மொழி தான் படிக்கணும் மூன்று மொழி படிக்கக்கூடாது அதனால்தான் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக கடந்த ஒரு வார காலமாக அரசியல் கட்சி தலைவர்கள் போட்டக்கூடிய இரட்டை வேடத்தை தோலுரித்து பத்திரிகை மூலமாக தமிழக மக்கள்கிட்ட எடுத்து சொல்றோம் இது ஒரு பக்கம் கையா இரண்டாவது தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் உதயநிதி அவர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய மகன் எங்க படிக்கிறார் ஆனா அரசு பள்ளியில குழந்தைகளை கட்டாயப்படுத்தி இரண்டு மொழி படிக்க வைக்கிறீங்க தரம் குறைந்து கொண்டிருக்கிறது ஏன் கட்டாயப்படுத்துறீங்க நம்ம இந்திய திணிக்கவே இல்லையா மூன்றாவது மொழின்னு சொன்னா அவங்க தரம் இல்லாம வரம்பு மீறி பேசுறாங்க உதயநிதி ஸ்டாலின் அவங்க பத்திரிகை நண்பர்கள் கேட்கறீங்க இன்னைக்கு காலையில ஐயா அரசு பள்ளியில் ரெண்டு மொழி தனியார் பள்ளியில மூன்று மொழி அதுவும் தமிழக அரசு அப்ரூவல் கொடுத்து நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன் தமிழக அரசு கண்ட்ரோல் இருக்கு இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன்லயே நீங்க தமிழை கட்டாயமா வைக்கலையே அதுலேயே தமிழும் இருக்கு ஹிந்தி இருக்கு பிரெஞ்சு இருக்கு இதெல்லாம் சுட்டி காட்டும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில சாப்பாடு போடுறோமல்ல நாங்க தான் அரசு பள்ளியில் ஓசியில் யூனிஃபார்ம் கொடுக்குறோமல்ல நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில ஷூ கொடுக்கறோமல்ல ஆனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன் அது உங்க அப்ப வீட்டு இருந்தா கொடுக்குறீங்க மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரியில அந்த வரி பணத்துல நீங்க சீருடையும் மத்தியான உணவும் உங்க குடும்பத்தில இருந்து குடுக்கறீங்களா இல்ல உங்க அப்பா தாத்தா பணத்தை குடுக்கறீங்களா அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பற்ற முறையில ஏதோ ஓசியில கொடுக்கற இலவசத்துல கொடுக்கறன்னு கருத்து சொல்றான் அது மட்டும் இல்ல அண்ணாமலை தரமான தரமா பேசணும் தரம் இல்லாதவர்ங்கிறார் இன்னைக்கு யார் தரமானவர் நம்ம பேசுவோம் ஐயா இங்க உதயநிதி ஸ்டாலின் பேசுற சில வார்த்தைகளை உங்க முன்னாடி நான் பேசுறேன் இந்த மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாங்கன்னா விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மையார் ஊர்ந்து சென்றிருப்பார் இவர் எடப்பாடி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி மோடியை பார்த்தால் படுத்து விடுவார் அமித்ஷாவை பார்த்தால் படித்துடுவார் சசிகலா அம்மாவை பார்த்தால் முட்டி போடுவார் இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதிர்த்த ஒரு பொன்மொழியில் பல பொன்மொழியில இது ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன் இதுல பாருங்க மதிப்புக்கு மிரிய புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறாங்க அது பக்கத்துல ஒரு சினிமா நடிகை இருக்கிறாங்க அதை தன்னுடைய முகநூல் பதிவுல இரண்டாயிரத்தி பதினாறுல போட்டு மக்கள் நேசிக்க கூடிய புரட்சி தலைவிய கொச்சைப்படுத்தினார் அன்புமணி ராமதாஸ் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய டயர் நக்கின்னு சொன்னார் இதெல்லாம் சொன்ன பொன்மொழிகள் சில இனிமேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இருபத்தி ஒன்பது பைசா மோடினு சொல்லுவேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்தில் அருண்ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜியும் கொன்றவர் மோடி நாங்க ஒண்ணு உங்க அப்பா வீட்டை காசை கேட்கல இது யார் நிர்மலா சீதாராமன் அவங்களை பார்த்து சொன்னது கவர்னரை மக்கள் செருப்பால் அடிப்பாங்க ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தரத்துக்கும் நார்த் போலுக்கும் சவுத் போலுக்கு இருக்கிற தூரம் தான் தரம் இல்லாத ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது உதயநிதி ஸ்டாலின் தாத்தா பேரை அப்பா பேரை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காரு நாங்கள் கேட்பது அடிப்படையில் ஆதாரத்தோடு கேள்வி கேட்கிறோம் நீங்கள் பள்ளி நடத்துறீங்க தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் எண்ணிக்கை அதிகமாகுது அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளியில மட்டும் நீங்க கட்டாயப்படுத்தி தான் படிக்கணும் ஏன் சொல்றீங்க நீங்க சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு பர்மிஷன் நீங்க கொடுக்குறீங்க இருநூறு ஸ்கூலு கீழ இருந்து ரெண்டாயிரத்தி பத்து ஸ்கூல் எப்படி ஆச்சு நீங்க ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்க அங்கையெல்லாம் மூன்று மொழிக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் மட்டும் எதற்காக இரண்டு மொழி படிக்கணும் உதயநிதி ஸ்டாலின் சென்னை மேடையில் போய் சொல்றார் மத்திய அரசு நாங்க பணம் கேட்டா ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் பணம் கொடுன்னு கேட்டா ஹிந்தியை திணிக்கிறாங்க இது அரசியல் அரசியல் பிரமாணத்தின் மீது சத்தியம் செய்து அரசியல் சட்டத்தின் மீது சத்தியம் செய்து பதவி பிரமாணம் எடுத்த உதயநிதி ஸ்டாலின் மேடையில் போய் சொல்றாரு மத்திய அரசு இந்திய திணிக்கிறாங்க தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு நேரடியாக சவால் வரும் நான் ஏற்கனவே நேத்தே சொன்ன கரூர்ல தரம் இல்லாம பேசினீங்கன்னா தரம் இல்லாம தான் உங்களுக்கு பதில் வரும் பிரதமருக்கு மரியாதை கொடுத்தால் அண்ணாமலையினுடைய மரியாதையான சொற்கள் வரும் பிரதமருக்கோ நிதித்துறை அமைச்சருக்கோ மரியாதை கொடுக்காம முதலமைச்சர் நேத்து ஒரு இடத்துல கோலம் போடுறாங்க திருவள்ளூர்ல அத முதலமைச்சர் அவரு ட்வீட் போடுறார் மக்கள் எல்லாம் பாருங்க கோலம் போடுறாங்க அதன் பிறகு இன்னொரு தனியார் தொலைக்காட்சி அதை போய் படம் பிடிச்சு அங்க கேக்குறாங்க அன்னை கோலை யார் போட்டா அன்னை கோலை யார் போட்டாங்கன்னே தெரியாது திமுக வந்து போட்டான் அண்ணே இந்த மாதிரி கோலம் போட்டிருக்கீங்களா நான் அந்த வார்த்தையை எழுதுலீங்க அவங்கதான் தான் எழுதுனாங்க அதனால பொய்யான ஒரு நெரேட்டிவ செட் பண்ணி ஆளும் கட்சியினுடைய ஊடகத்துக்கிட்ட சொல்லி அதை படம் பிடித்து அத முதலமைச்சர் தன்னுடைய முகநூல் பதிவுல போடுறாருன்னா முதலமைச்சர் அவர் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொய்யை துணையாக கொண்டு அணுக வேண்டும் என்று நினைக்கின்றார் ஆனா அதை இன்னொரு தனியார் தொலைக்காட்சி அதை போய் உடைச்சு படம் பிடிச்சு உண்மை நிலைய மக்களுக்கு காட்டிட்டான் இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்துல மூன்று மொழி கொள்கைக்கு மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்து இல்லாம ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிங்கன்னு பிரதமர் சொன்னதற்கு சிறப்பான வரவேற்பு பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திலிருந்து நகரம் வரைக்கும் இருக்கு ஆனால் வருகின்ற காலத்துல நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி தொண்ணூறு நாட்கள் மக்களை சந்தித்து கையெழுத்து இயக்கம் நடத்தி அதை மாண்புமிகு ஜனாதிபதி அவங்ககிட்ட கொண்டு போறோம் அன்னைக்கு தெரியும் தமிழகத்தில் எத்தனை மக்களுக்கு விருப்ப பாடமாக மூன்றாவது மொழியில எந்த மொழி வேண்டும் என்பது நமக்கு தெரியும் இது பேச வேண்டிய தாண்டி உங்களுக்கு கேள்வி இருக்கும் கேள்வி தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி